வணக்கம் மக்களே, நான் உங்கள் செந்தில்குமார். இது SIRUMUGAI SENTHIL சேனலில் இருந்து மீண்டும் ஒரு முறை உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி நம்ம எதன் மீதான பதிவு அப்படின்னா, நேற்றைக்கு நடந்த ஆசிய கோப்பையின் இறுதிப் போட்டியில் இந்தியா பாகிஸ்தானுடைய ஃபைனல் மேட்சை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்தியா ஒரு அற்புதமான வெற்றியை நேற்று பெற்றிருந்தது. கை நழுவி போக இருந்த ஒரு போட்டியை தனதாக்கி மீண்டும் நாங்கள் ஆசியாவின் சாம்பியன் அப்படிங்கிறத நேற்றைக்கு நிரூபிச்சு அழுத்தம் திருத்தமாக நிரூபிச்சிருந்தாங்க. ஓகே, இந்த மேட்சோட தன்மையை பற்றி இப்போ நம்ம பேசணும்னா, ஃபர்ஸ்ட்டு சூரியகுமாரோட மனநிலை எப்படின்னு தெரியுங்களா? வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். ஆமாங்க, தலை ஆடலன்னாலும் வால் ஆடும்பாங்க. அந்த அளவுக்கு நேற்றைக்கு நம்ம மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்களும் பவுலர்களும் அற்புதமாக விளையாண்டு கை நழுவி போக இருந்த மேட்சை கட்டி இழுத்து கொண்டு வந்து நாங்கள் தான் சாம்பியன் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டாங்க. ரைட், ஆப்போசிட் பாகிஸ்தான் தரப்புல எப்படி இருந்துச்சு, அவங்களுடைய கேப்டன் ஆகாவோட மனநிலை எப்படின்னு கேட்டால் ரொம்ப விரக்தியாக இருந்தாருங்க. பாகிஸ்தான் டீமும் ரொம்ப அப்செட் ஆயிருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கும் வெற்றி வாய்ப்பு சமநிலையில், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு சமநிலையில் இருந்த ஒரு வெற்றி வாய்ப்பு கை நழுவி போனதை அவங்களால ஜீர்ணிக்க முடியல. அதனால ஆகாவோட மனநிலை எப்படின்னு தெரியுங்களா? சட்டி சுட்டதடா கை விட்டதடா, சட்டி சுட்டதடா கை விட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடா. இப்படித்தான் நேற்றுக்கு பாகிஸ்தான் பிளேயர்ஸோட மனநிலை இருந்துச்சு. ஏன்னு கேட்டால் வெற்றி வாய்ப்பு சம விகிதத்தில் இருந்தது. ஒரு 200 ரன் அடிச்சா எப்படி ஒரு பரபரப்பு த்ரில்லிங் இருக்குமோ அந்த ரன்னை வெரி லீஸ்ட் ஸ்கோர்ல அந்த பரபரப்பு த்ரில்லிங் ரெண்டு அணி இந்தியாவும் பாகிஸ்தான் கொடுத்துருந்தாங்கிறது மாற்றுக்கிறது கிடையாது. ஆமாங்க, அதாவது பிச் கண்டிஷன் எப்படின்னா ட்ரை பிச், ரொம்ப கடினமான பிச்சு. செகண்ட் பேட்டிங் பண்ணுறவங்களுக்கு தான் சாதகம், ஜெயிக்கிற சாதகங்கிறது பிச் ரிப்போர்ட்டு. அதன் அடிப்படையில் போடப்பட்ட டாஸ்ல சூரியகுமார் யாதவ் நம்ம கேப்டன் இந்தியா டாஸ் வின் பண்ணி பவுலிங் சூஸ் பண்றாங்க. பாகிஸ்தான் கேப்டன் ஆகா என்ன சொல்றாருன்னு கேட்டால், நாங்கள் பேட்டிங் பண்றதுக்கு ரெடியாக தான் இருந்தோம் அப்படிங்கும் போது அதன் அடிப்படையில் பாகிஸ்தான் பேட்டிங் ஆரம்பிக்கிறாங்க. பர்ஹானும் பாகர் ஜமானும் தான் துவக்க வீரர்களாக உள்ள வர்றாங்க. அந்த இரண்டு பேரும் முதல் 10 ஓவர்களில் 84 ரன் சேர்த்துட்டாங்க. ஒரு அட்டகாசமான துவக்கத்தை கொடுத்துருக்காங்க. அது குறை சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு பொறுப்புணர்ந்து பாகிஸ்தான் வீரர்கள் இரண்டு பேரும் ஓப்பனிங்ல ரொம்ப அழகா செஞ்சாங்க. ஓவருக்கு 8.5 ரன்ஸ் அப்படிங்கிற கணக்கில் அவங்க நேற்று அவங்க எடுத்திருந்தாங்க. ஆனா பாருங்க, யாரு கண்ணு படிச்சோ தெரியல, என்ன பதட்டமானாங்களோ தெரியல, நம்ம வருண் சக்கரவர்த்தி ஒரு பிரேக் த்ரூ கொடுத்தாருங்க. அதுல ஆரம்பிச்சது அவங்களோட வீழ்ச்சி. ஃபர்ஸ்ட் 10 ஓவர்ல 84 ரன்கள் அடித்த பாகிஸ்தான் ரெண்டாவது 10 ஓவர்ல 66 பாலுக்கு வெறும் 62 ரன்கள் மட்டுமே எடுத்து அவங்க மேட்சை முடிச்சாங்க. ஸோ 146 ரன்கள் தான் பாகிஸ்தான் நேற்றுக்கு நமக்கு டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இது ஒன்றும் பெரிய ஸ்கோர் கிடையாது. ஆனால் ஈஸியாக நம்ம இந்தியா ஜெயிச்சிருந்தா நினச்சாங்க. ஆனாலும் பாகிஸ்தான் பவுலர்களின் ஃபர்ஸ்ட் ஆஃப் போராட்டம் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. ஏன்னு கேட்டால் நேற்றுக்கு சோயப் அக்தர் ஒரு செய்தி சொல்லியிருந்தார். என்ன தெரியுங்களா? ஃபர்ஸ்ட் 2 ஓவர்ஸில் இந்தியாவின் அதிரடி ஆட்டக்காரர் அபிஷேக் சர்மாவை நீங்கள் அவுட் பண்ணிட்டீங்கன்னா இந்திய பேட்ஸ்மேன்கள் சைக்கலாஜிக்கலாக அவங்க என்ன செய்வாங்க, மன ரீதியாக அப்செட் ஆயிடுவாங்க. ஸோ ஈஸியாக அவங்கள வீழ்த்திடலாம், இது நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மனுஷன் எந்த நேரத்தில் வாய் திறந்தார் தெரியல, அது நடந்தது. ஏன்னா வெறும் 4 ஓவரில் 20 ரனுக்கு 3 wicket. Abhishek Sharma out, Shubman Gill out, Suryakumar Yadav out. Shubman Gill out ஆகி போய் பெவிலியனில் உட்கார்ந்து கூட மாட்டார். பின்னால் சூரியகுமாரும் வாக் அவுட் பண்ணிட்டு போறாரு. சுப்மன் கேட்டிருப்பாரு, ஏ அடுத்து நீதாயா மேட்சுக்கு பேட்டிங் போகணும் போலியான்னு கேட்டால் சூரியகுமார் யாதவ் சொல்லியிருப்பாரு, என்னையும் அவுட் ஆகிட்டான் மச்சான், நானும் அவுட்ரா அப்படிங்கும் போது தான் அவர்களுக்கு ஒரு திகில், ஒரு கவலை. ஓ, நம்ம டாப் ஆர்டர்ஸ் சரிஞ்சிருச்சு, இனி மிடில், ஆனால் 8 பேட்ஸ்மேன் நம்ம டீமில் இருந்தாங்க, இனி மிடில் ஆர்டர்லேருந்து என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கும் போது தான் அந்த மேட்சோட பரபரப்பு கிளைமேக்ஸ் ஆக உருவாக ஆரம்பிச்சது. திலக் வர்மா உள்ளே வந்தாருங்க. ஒரு 69 ரனுங்க, ஒரு எக்ஸலண்ட்டாக ஒரு கோலி, சூரியகுமார் சாரி கோலியும் ரெய்னாவையும் மிடில் ஆர்டரில் எப்படி ஒரு ப்ளே பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ஒரு நாக் நேற்று சூரியகுமார் யாதவ் not அவுட்ல, சாரி நம்ம பேட்ஸ்மேன் திலக் வர்மா not out பேட்ஸ்மேனாக இருந்து மேட்சுக்கு கை கொடுத்து ஜெயிக்க வச்சாருங்க. அவருக்கு கம்பேனியன் யாருன்னு கேட்டால் நம்ம சஞ்சு சாம்சன். ஒரு 22 ரன், அட்டகாசமான ஒரு பேர். திலக் வர்மாவும் சஞ்சு சாம்சனும் ஒரு 22 ரன் அவருக்கு சப்போர்ட்டாக பண்ணால் அவர் அவுட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அந்த அப்ரார் அலி, அப்ரார் பார்த்தீங்களா, அந்த யார் நம்ம பாகிஸ்தானோட ஹாரி பாட்டர், அந்த கண்ணாடி போட்ட ஸ்பின் பவுலர், அவர் என்ன நினைச்சா தெரியல, அவரும் அப்படிதான் ஒரு கிரிக்கெட் ஆடாமல் ஒரு பாடி லாங்குவேஜில் நம்ம இவரை பார்த்து சஞ்சு சாம்சன் பார்த்து போ கிளம்பு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு சிக்னல் கொடுக்க, அது ஒரு காமெடி பீஸ் மாதிரி நம்ம ஆட்கள் பின்னால் போஸ்ட் ப்ரெசன்டேஷனில் செஞ்சு காட்ட ஒரே காமெடியாக இருந்தது. ஆனாலும் அவர்கள் மேட்சை விட உடல் மொழி ரீதியாக அட்டாக் பண்ணுறது தான் குறியாக இருந்தாங்களோன்னு நினச்சோம். ஸோ சஞ்சு சாம்சன் அவுட் ஆன உடனே நம்ம சிக்ஸர் ஆறுச்சாமி சிவம் துபே அருவா தூக்கிட்டு வந்துட்டார் பேட்டிங்க்கு. அந்த மனுஷன் எத்தனை நாள் வந்து அவர் அவுட் ஆஃப் ஃபார்ம் இருந்தார். போன ஐபிஎல்ல இருந்து நேற்றுக்கு போன ஒரு 2-3 மேட்ச் வரைக்கும் அவர் அவுட் ஆஃப் ஃபார்ம் தான். பேட்டிங்கில் பெருசாக சோபிக்கல, பவுலிங்கில் வேணால் கொஞ்சம் ஏனோ தானோன்னு பண்ணார். ஆனால் நேற்றைக்குன்னு பாருங்க, சூரியகுமார் யாதவ் பண்ண ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னா, ஒரே ஒரு பேஸ் பவுலர் பும்ரா மட்டும். ஆனால் நம்ம சிவம் துபே ஓப்பனிங் பால் போட விட்டாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, இந்த மனுஷனை ஏன் போட விடுறாங்க? ஆனால் அவருடைய நம்பிக்கை ஸ்பின் பவுலர்ஸ் எப்படி மேட்ச் முடிச்சு நம்ம கையில் கொடுத்துருவாங்க அப்படின்னாங்க. அந்த நம்பிக்கை காப்பாற்றப்பட்டது. சிவம் துபே தான் ஓப்பனிங் பால் பண்றாரு. ஆனால் ஒரு விக்கெட் எடுக்கலனாலும் நல்லா பண்ணாருன்னு தான் சொல்லணும். ஆனால் பேட்டிங்கில் ஒரு 33 ரன், 4 4 2 6 அடிச்சு மேட்சை வேற லெவல் கொண்டு போய் நிறுத்திட்டாருங்க. ஃபைனலில் பார்த்தீங்கன்னா ஒரு ரன் தேவைப்படும் போது ரிங்கு சிங் உள்ள வர்றாரு. இந்த மனுஷன் அவர் ஃபீல்டிங் நல்லா பண்ணியிருக்காரு. எந்த பால் வந்தாலும் கேட்சிங் வந்து ரொம்ப அட்டகாசமாக எடுத்திருக்காரு ரிங்கு சிங். அவரும் ஒரு அற்புதமான ஃபினிஷர். கொல்கத்தா நைட் ரைடருக்கு ஐபிஎல் மேட்ச் ஆடும்போது அவரும் நான் ஒரு பெஸ்ட் ஃபினிஷருங்கிறத பல தடவை ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அதன் அடிப்படையில் நேற்றுக்கு வந்து அவர் இந்த சீசனில் ஃபேஸ் பண்ண ஒரே ஒரு பால், அந்த ஃபர்ஸ்ட் பால் லாஸ்ட் பால் அதே தான், ஒரு 4 அடித்து இந்தியாவை ஜெயிக்க வச்சாருங்க. ஸோ நேற்றைக்கு அற்புதமான ஒரு ஆட்டம். என்னன்னு கேட்டோம்னா, பாகிஸ்தான் வீரர்களுக்கு வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருந்தது. அவர்களுடைய பேட்டிங்கில் ஃபஸ்ட்டு 10 ஓவர் சூப்பராக பண்ணாங்க. பவுலிங்லேயும் அற்புதமாக ஃபஸ்ட்டு ஸ்பெல் நல்லா பண்ணாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட அந்த கன்சிஸ்டன்சி மெயின்டைன் பண்ண முடியாதனால இந்தியா பொறுமையாக, நிதானமாக, அற்புதமாக, ஆணித்தரமாக விளையாண்டு அந்த வெற்றியை தமதாக்கினார்கள். ஸோ இதுதான் மேட்சோட இதுங்க. மேன் ஆஃப் the series யாருன்னு கேட்டால் Abhishek Sharma. Man of the match வந்து வர்மா. ஏன்னா திலக் வர்மா வந்து சர்மா இல்லைன்னாலும் வர்மா இருக்கண்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு நாக் அற்புதமாக விளையாண்டாரு. அவருக்கு மேன் ஆஃப் the match தகுதியான ஒரு நபருக்கு நேற்று கிடைச்சிருக்கு. குல்தீப் யாதவுக்கு மேன் ஆஃப் the series கொடுப்பாங்கன்னு நினச்சோம். பட் அன்பார்ச்சுனேட்லி அபிஷேக் சர்மா போயிடுச்சு. இருந்தாலும் அவர் ஒரு சிறப்பு பரிசு அவருக்கு கௌரவிக்கப்பட்டது ஒரு மிகப்பெரிய விஷயம். தான் ஒரு ஜாம்பவான் பவுலர் அப்படிங்கிறத இந்த சீரீஸில் நேற்று 4 விக்கெட் எடுத்தார், அற்புதமாக நிரூபிச்சாருங்க. ரைட், இதுதாங்க மேட்சோட பொசிஷன். இப்போ ப்ரெசன்டேஷன் அப்படின்னு பார்க்கும்போது பாகிஸ்தான் கேப்டன் பண்ண ஒரு விஷயம் ரொம்ப அந்த கிரிக்கெட்டுக்கு அவமானகரமாக இருந்தது. ஏன்னா அந்த ஸ்டேஜில் நிற்கிற விஐபிஸ் எல்லாமே ரொம்ப, எல்லா செலிபிரிட்டிஸுமே ரொம்ப ஹானரான பர்சன். அவங்க அழகாக அந்த மேடையில் நிற்கிறாங்க. அதில் யாருடைய கையால் கப்பு வாங்கணும்னு கேட்டால் பாகிஸ்தானுடைய உள்துறை அமைச்சரும் ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவருமான நக்வி தான். ஏன்னா அவர்கிட்ட ஏற்கனவே பத்திரிகையாளர் சந்திப்பில் நம்ம சூரியகுமார் யாதவ் கை கொடுத்துருக்காரு. ஆனால் நேற்றைக்கு அவர் கையால் கப்பு வாங்க மறுத்துட்டாரு. அதுக்கு முன்னால் ரன்னர் அப்புக்காக அந்த செக்கு கொடுக்க போகும்போது நம்ம பாகிஸ்தான் கேப்டன் ஆக போய் வாங்குறாரு. ஆனால் அந்த வாங்கி இந்த என்ன நினைச்சா தெரியல, விரக்தியில் அந்த செக்கை அப்படியே தூக்கி வீசிடுறாரு. அது நிச்சயமாக அந்த மேடையில் இருந்த விஐபிக்களை அவமானப்படுத்தியதுக்கு சமம் அப்படின்னு விமர்சகர்கள், விளையாட்டு ஆர்வலர்கள் அதை கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ நம்ம கப்பு வாங்க போகணும். கப்பு வாங்க போகும்போது சூரியகுமார் நான் அவர் கையால் கப்பு வாங்க மாட்டேன், நக்வி கொடுத்தா நான் கப்பு வாங்க மாட்டேன்னு பேக் அடிச்சிட்டாரு. பத்திரிகையாளர் சந்திப்பில் அவருக்கு கை கொடுத்த ஒரு மனிதன் நேற்றுக்கு அவர் கையால் கப்பு வாங்க மாட்டேன்னு சொல்லி கப்பு வாங்காமல அந்த மனுஷன் என்ன பண்ணிட்டாருங்க, நக்வி நீ கப்பு வாங்கலையா, இந்த கப்பை நானே எடுத்துகிட்டு போகிறேன்ட்டு கிரவுண்ட்லேருந்து வாக் அவுட் பண்ணிட்டு கப் எடுத்துகிட்டு அவரே போயிட்டார். ஸோ வியப்பும் வேதனையும் நிறைந்த ஒரு நிகழ்வாக தான் நேற்று கடைசியில் போஸ்ட் ப்ரெசன்டேஷனில் இருந்தது. பட் இன்ஃபேக்ட் ஒரு நல்ல மேட்சை இரண்டு அணிகளுக்கும் சாதக பாதகங்கள் இருந்தது. அதில் இந்தியா தனது அற்புதமான ஆட்டத்தால் தாங்கள் ஒரு பலம் வாய்ந்த அணி என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறார் நண்பர்களே. ஸோ இந்திய அணிக்கு இந்தியனாக இருந்து இந்திய மக்கள் உங்களோடு சேர்ந்து இந்திய அணியை வாழ்த்துவோம். நன்றி.